கும்பராசினருக்கு இந்த ஆண்டு சனி பகவான் ஜென்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால குடும்பத்துக்குள்ள நிறையா குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும். அது போக உங்களுக்கு தொழில் பண்ணிங்கன்னா தொழிலில் நெருக்கடிகள் வரும். உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் ரொம்ப அக்கறையாக கவனமாக இருக்க வேண்டிய காலம். ராகு கேது சஞ்சாரத்தில் ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரிப்பார். அதனால உங்களுக்கு முற்பகுதி ஃபுல்லாக உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ரொம்ப நல்லதாக நடக்கும். அதே இது பிற்பகுதியில் நீங்கள் ரொம்ப நிதானமாக அதை செயல்பட்டு கொண்டு போகணும். குரு பகவானோட சஞ்சாரத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகள் இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து வெளியே வர்றதுக்காக உங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நினைத்த வேலைகளை செய்வதற்கு உதவுவார். அதுபோக சுபகாரியங்களையும் நடத்தி வைப்பார். இந்த ஆண்டு உங்களுக்கு மேலும் நற்பலன்களை தருவதற்கு பெருமாளை வழிபட்டு வாருங்கள்.